ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் ஜிக்கி பேசுகிறேன். பொதுவாக நம்ம ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள்கிட்ட எல்லார்கிட்டையும் சும்மா ஜென்ரலாக பேசலான்னு வந்திருக்கேன். என்னென்னா, இந்த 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 வருஷம் பொதுவாகவே வந்து ஒரு நிறைய மக்களுக்கு டிஸ்டர்பன்ஸ் இருக்கிற மாதிரி இருக்குங்கிற மாதிரி நிறைய சொல்கிறாங்க. யூடியூப்பில் சொல்கிறாங்க. அவங்களுக்கு வேறு வேலை இல்லை, நம்ம அதெல்லாம் நம்ப வேண்டாம் அப்படின்னு நினைக்கலாம் நம்ம. எனக்கும் அப்படித்தான் தோணும். ஆனால் சம்டைம் இந்த வயநாட்டில் நடந்த மாதிரி பிரச்சனைகள் வரும்போது இல்லை, அதெல்லாம் சிந்திக்க தோணுது. அவங்க வந்து இந்த வயநாட்டில் இருக்கிறவங்களே, அதில் தப்பிச்சவங்களே கேட்குறாங்க, நாங்கள்லாம் என்ன பாவம் பண்ணோம், எங்களுக்கு ஏன் கடவுள் எங்கள் குடும்பத்தில் எல்லாரையும் எங்ககிட்டேருந்து திரும்பி பார்க்க முன்ன பிரிச்சுட்டு போயிட்டாங்கன்னு அதிலேருந்து தப்பிச்சவங்களே சொல்கிறாங்க. அப்போது நம்மளும் அதை பற்றி யோசிக்கணும் இல்லையா? அந்த மாதிரி யோசிக்கும்போது ஏன் இந்த மாதிரி எல்லாம் நடக்குது அப்படின்னா எப்படி சொல்கிறது? ஒரு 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 சொம்பில் தண்ணியை ஊற்றுறோம், அது கொள்கிற வரைக்கும் தான் கொள்ளும். அதுக்கு மிஞ்சி போச்சுன்னா அது சொம்புலேருந்து வழிஞ்சு கீழே ஊற்றும். அப்படித்தான் எல்லா பிரச்சனைகளுமே, எல்லா பிரச்சனையுமே அப்படித்தான். இப்போ நம்ம வந்து நாட்டில் நிறைய அராஜகங்கள், அநியாயங்கள், அக்கிரமங்கள், அதாவது மனிதனுக்குன்னு ஒரு இரக்க குணம்னு ஒன்று உண்டு. அதையெல்லாம் அது மாதிரியெல்லாம் இப்போ இல்லவே இல்லைங்க. அதுக்கு காரணம் வந்து என்ன சொல்லிக்கிறாங்க, தண்ணி அடித்தா அவங்களுக்கு மனிதாபிமானம் இல்லைங்கிறாங்க. அதெல்லாம் பத்தாதுன்னு இப்போ கஞ்சா வேறு உள்ளே வந்திருக்கு. கஞ்சா அடித்தா அவங்களுக்கு சுத்தமாக மனிதனாகவே இருக்கிறதில்ல, மனிதநேயமே இருக்கிறதில்லன்னு சொல்கிறாங்க. ஆனால் அதுதான் நம்ம நாட்டில் இப்போ அதிகமாக புழங்கிட்டு இருக்கு. மக்கள் வாழ்கிறதுக்குன்னு ஒரு மனிதர்களை ஏன் கடவுள் படைத்தான்? மனிதர்கள்லாம் நல்லபடியாக எல்லாம் ஒன்றோட ஒன்று வாழணும். குரங்கிலிருந்து மனிதன் பிறந்தான்னு அந்த காலத்தில் எல்லாம் சொல்லி எல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் வந்து அந்த அந்த விஷயங்களை வந்து எல்லாரும் ஃபாலோ பண்ணி வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்களான்னா இல்லை. மனித நேயத்துலேருந்தே மாறுபட்டு தான் வாழ்கிறாங்க எல்லாருமே. என்னென்னா ஒரு மனசாட்சி கிடையாது. நம்ம சுயநலமாக வாழணும், நமக்கு காசு வேணும், நமக்கு பணம் வேணும். முன்னாடியெல்லாம் ஒரு காலகட்டங்களில் சில பெண்கள் தான் அப்படி ஆசைப்படுவாங்கன்னு எனக்குள்ளே தோணுது. யாரும் இதெல்லாம் சொன்னாங்கல்ல என்னால் சொல்ல முடியாது. ஏன்னா நகை மேலே ஆசைப்படுவோம், நம்ம துணி மேலே ஆசைப்படுவோம். எப்படியாவது நீங்கள் ஒரு ஆம்பளைங்க எப்படி சம்பாரிச்சிட்டு வராங்கன்னு யோசிக்க மாட்டேன். எனக்கு அது வேணும் இது வேணும்னு அடம் பண்ணுவோம். ஒரு சிலர் எல்லாரையும் நான் சொல்லலை. அப்போது ஆண்கள் என்ன பண்ணுவாங்க, இந்த மாதிரி என்னடா பொண்டாட்டி இதை கேட்குறா அதை கேட்குறா, இல்லைன்னா வீட்டில் பிரச்சனைங்க வருதுன்னு போய் வேலை செய்கிற இடங்கள்ல அங்கே இங்கே எதையாவது திருடுறது கூட சொல்கிறேன். திருடிக்கிட்டு வந்து ஒருத்தெல்லாம் கல்யாணம் பண்ணுறதுக்காக திருடினேன்னு சொன்னவன்லாம் போலீஸ் ஸ்டேஷனில் நான் பார்த்துருக்கேன் பேப்பரில். அது மாதிரியெல்லாம் வாழ்க்கைக்காக பண்ணுறவங்கெல்லாம் கூட இருக்காங்க. ஆனால் இப்போல்லாம் அப்படி இல்லைங்க.
ஒரே இடத்துல என்னன்னு கேட்டால் எத்தனை ஆயிரம் கோடி இவனுக்கு சொத்து இருக்குது, அத்தனை ஆயிரம் கோடி அவனுக்கு சொத்து இருக்குது. இது நடிகர்களாகட்டும் அரசியல்வாதிகளாகட்டும் ஒரே இடத்துல போய் சொத்துக்களை குவிச்சு வச்சுக்கிட்டு இருக்காங்க எல்லாருமே. இல்லாதவங்க கஷ்டப்படுறாங்க. இல்லாதவன் என்ன பண்ணுவான்? இல்லை அவனுக்கு இல்லை அவன் குடும்பத்துக்கு இல்லைம்போது ஒன்று பிச்சை எடுக்கணும். பிச்சை எடுத்தால் என்ன சொல்லுவோம் மக்கள்? அவனுக்கு என்ன கேடு, பிச்சை எடுக்கிறான் பாரு, உடம்பு நல்லா தானே இருக்குன்னு நம்மளே சொல்லுவோம். இல்லையா திருடணும், இல்லைன்னா அடுத்த வீட்டில் கொள்ளை அடிக்கணும். இங்கே நாட்டில் தமிழ்நாட்டில் இருக்கிறதெல்லாம் பத்தாதுன்னு வெளிநாட்டிலேருந்து வேற வந்துடுறானுங்க இந்த இந்திக்காரனுங்க. அவன் இவன் வந்து திருடுறதென்ன கொட்டுறதுன்னு இதெல்லாம் பத்தாததுக்கு மீடியா வேற கேட்டால் அவங்க சொல்கிறாங்க நாட்டில் நடக்கிறத தான் நாங்கள் எடுக்கிறோங்கிறாங்க. மீடியாவை பார்த்து மக்கள் கெடுறாங்களா, மக்களை பார்த்து மீடியா கெடுதான்னு தெரியல. ஆனால் பதில் ரெண்டு பேருமே ரெடியாக வச்சுருக்காங்க. ஏன்னா இப்படி ஒன்று ஒன்றையும் ஒரு ஒரு படத்தையும் பார்க்கும்போது என்ன சொல்கிறது, இது இப்போ வந்திருக்க இந்த மாறன் படமெல்லாம் என்னங்க, படிக்கிற பிள்ளைங்க கிட்ட போய் நீ அவன் அதை பண்ணான் அவனை வெட்டு, இவன் இதை பண்ணான் இவனை வெட்டுன்னு படிக்கிற பிள்ளைங்க பார்த்தா என்னங்க தோணும்? என்ன சொல்ல முடியும்? இப்போ பசங்க இருக்கும்போது நீங்கள் படம் பார்க்காதீங்க அப்படின்னா சொல்ல முடியும்? அதாவது ரூம்லேயும் எல்லா ரூம்லேயும் டிவி இருக்குது, பத்தாத்துக்கு கையில் ஃபோன் இருக்குது. இன்றைக்கி காலங்களில் என்ன நடக்குது அப்படின்னா அராஜகங்கள் தான் பிள்ளைங்களுக்கு சொல்லிக் கொடுக்கப்படுது. அது அது 12 வயசுலேயே தாயாவது தகப்பனாவது அக்காவாவது தம்பியாவது தூக்கி போட எல்லாத்தையும் அப்படின்னு போகிறாங்க. இதையெல்லாம் பார்த்து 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 இந்த பஞ்சபூதங்கள்னு சொல்கிறாங்கல்ல, நீர் நிலம் நெருப்பு இதெல்லாம் சொல்கிறாங்க பார்த்தீங்களா? இது எல்லாமே கோபம் கொண்டு பொங்கி எழுந்து தான் இப்போ வந்து சமீப காலங்களாக இதெல்லாம் நடக்குது. வேற என்ன யாருன்னு மக்களெல்லாம் திருத்த முடியாது, மக்களால் மக்களை திருத்த முடியாது. அதெல்லாம் சும்மா கதை. இருக்கிறவனும் திருந்த மாட்டேங்கிறான், இல்லாதவன் இல்லையேன்னு பண்ணுறான், இருக்கிறவன் சேர்த்து வச்சுக்கிறான். இருக்கிறவனுக்கு எவனுக்குங்க மனசு வருது இல்லாதவனுக்கு கொடுக்கணும்? நம்ம 4 புள்ள வச்சுருக்கோம், 4 பிள்ளைக்கு 4 வீடு 4 காருன்னு எவன் வச்சுருக்காங்க? 40 கார் வச்சுருக்கான், 40,000 வீடு வச்சுருக்கான், 40,000 கோடி சொத்து வச்சுருக்கான். எதுக்கு இதெல்லாம்? என்ன சொல்கிறதுன்னு வெளியில் தெரியலங்க. இப்படியெல்லாம் இருந்தால் இந்த நாட்டில் இயற்கைக்கு கோபம் வராமல் என்னங்க பண்ணும்? எல்லாரும் மாறணுங்க, எல்லாரும் மாறணும். நான் அடுத்த வீடியோவில் பேசுகிறேன், இது டைமிங் அதிகமாயிட்டிருக்கு.